ஜனநாயகத்து மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைக்கி பேப்பரில் ஒரு ரிப்போர்ட் படித்தேன். அதை பற்றி பல சேனல், யூடியூப் சேனலுக்கு பேட்டியும் கொடுத்துருக்குறேன். ஒரு 18,000 பேர் இந்தியர்கள், அமெரிக்காக்காரன் சொல்கிறான் அவங்க இல்லீகலாக போயிட்டாங்க, இவங்களை திரும்பி எடுத்துக்கங்கன்னு. ஒரு 18,000 பேரை வந்து நம்ம திருப்பி கொண்டு வந்துட்டோம், கொண்டு வர போகிறோம். ட்ரம்ப்போட மிரட்டலுக்கு பயந்து இதை செய்கிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப்பு இது மாதிரி 7.5 லட்சம் பேர் விசா இல்லாமல் அமெரிக்காவில் இந்தியர்கள் இருக்காங்க, எல்லாரையும் திரும்பி அனுப்புவேன். ஆமாம், நிறைய பேர் விசா இல்லாமல் அங்கே இருக்கிறாங்க. இவங்க எங்கேருந்து போகிறாங்க? ஹரியானா, பஞ்சாபு, குஜராத்லேருந்து போகிறாங்க. குஜராத்தில் பாலும் தேனுமா ஓடுற ஊரில் ஏன் எல்லாரும் ஊரை விட்டு ஓடுறாங்க? பஞ்சாப்லேருந்து ஏன் ஓடுறாங்க? பிஜேபி மூணாவது வாட்டி ஆண்டுட்டு இருக்கிற ஹரியானாலேருந்து ஏன் ஓடி போகிறாங்க? ஏன்னா இந்த பசங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அவங்க நிலத்தை விற்றுட்டு டுங்கி அப்படின்னு ஷாருக் கான் படத்தில் எடுத்த காட்டின மாதிரி அப்படியே திருட்டுத்தனமாக அந்த ஊருக்கு ஓடுறாங்க. நம்ம தலைவர் raghulgandhi அமெரிக்கா பயணம் போது இது மாதிரி ஹரியானாலேருந்து போனவங்க அங்கே ட்ரக் ஓட்டுறவங்களோட பேட்டி எடுத்து அந்த பேட்டியை யூடியூப் சேனலில் போட்டிருந்தாரு. அந்த சேனலில் அந்த லிங்க்கை கீழே போடுறேன்னு நீங்கள் பார்க்கணும். இங்கே வேலை வாய்ப்பு இருந்ததுன்னா நாங்கள் போகமாட்டோம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறாங்க. அங்கே ஒரு ட்ரக் டிரைவருக்கு என்னெல்லாம் கம்ஃபர்ட் இருக்குது, இங்கே என்ன இல்லை அப்படிங்கிறத raghulgandhi ஒரு ட்ரக் டிரைவரோட கூடயே போய் அந்த வீடியோ போட்டிருக்கிறார். அதையும் நீங்கள் பார்க்கணும். அதனால் இங்கே வேலை வாய்ப்பு இல்லாததுனாலையும் சரியாக சம்பளம் கிடைக்காத மக்கள் அந்த ஊருக்கு ஓடுறாங்க, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து. கனடாவில் ஒரு குஜராத்தி குடும்பம் விசா எல்லாம் போய் குளிர்லேயே இறந்ததும் நம்ம செய்தி படிச்சிருக்கிறோம். இதெல்லாம் சரி பண்ணாமல் பிரதமர் வந்து A1 A2ன்னு அவங்களோட நண்பர்களுக்காக வேலை செய்கிறார். இன்றைக்கி அதானியோட பவர் கான்ட்ராக்டு கேன்சல் ஆகிருக்குது. ஸ்ரீலங்காவில் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே அதானி ஊழல் பண்ணாருன்னு கீனியாவில் இருக்கிற ஏர்போர்ட்டு கேன்சல் ஆச்சு. பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவோட பவர் போனப்புறம் அங்கேயும் ஜார்க்கண்ட்லேருந்து இப்போ போகிற பவரை தயாரித்து அங்கே பங்களாதேஷுக்கு போகிற பவரை இனிமேல் வாணாம், இருக்கிற பணத்தையும் கட்ட மாட்டோம், நாங்கள் கொடுக்குற பவரை மட்டும் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதானி யாருன்னு தெரியும். நம்ம தலைவர் ஃபோட்டோவை பார்லிமெண்ட்லேயே காமிச்சிருக்கிறார். இப்போது 3 இடத்துல கரப்ஷன் கேஸு தெரிஞ்சு ஸ்ரீலங்கா, கீன்யா, பங்களாதேஷில் இருக்குது. ஆனால் இந்த ஊரில் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. செபி தலைவி மேலே பல பேர் பல இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதையும் விசாரிக்கிற மாட்டேங்கிறாங்க. ஆனால் எப்படி இவர் மீடியாவை துஷ்பிரயோகம் பண்ணி எப்படி பொய்யும் புலுகும் சொல்லி எப்படி ஜெயிக்கிறாருன்னு பாருங்கள். இந்த வீடியோவில்
मेरा सपना ये है कि स्वामी विवेकानंद जी ने जो सपना देखा था वो सपना पूरा हो और हमारा देश इतना समृद्ध हो, इतना समृद्ध हो कि पूरा अमेरिका वीजा लेने के लिए लाइन में खड़ा हो। ये मेरा सपना है। मैं अमेरिका हूं उसके बजाय मैं ऐसा देश चाहूंगा कि अमेरिका को लाइन लगा के वीजा लेने के लिए खड़ा होना पड़े।
மோடி அவர்கள் வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது எப்படி நான் வந்து பவருக்கு வந்தேன்னா, என்னோடய கனவு என்னென்னா அமெரிக்காவே இந்தியாவோட தூதர வாசலில் நின்று இந்தியாவுக்குள்ளே வரலாமா அப்படின்னு விசா கெஞ்சுவாங்கன்னு சொன்னார். 11 வருஷத்தில் இன்றைக்கும் மவுண்ட் ரோடு போனீங்கன்னா அமெரிக்கன் எம்பசி கவுன்சிலேட் வாசலில் தான் கார்த்தால 3 மணிலேருந்து க்யூவில் நிற்கிறாங்க. ஆனால் சொல்கிறது ஒன்று, செய்யறது வேறு. ஆனால் நம்ம என்றைக்கு இது மாதிரி பொய்யும் பேசினதில்லை. சொன்னதை செய்வோம், செஞ்சதை சொல்வோம். இதுதான் காங்கிரஸ். நான் காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பது என் கடமை.